ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர maha periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகின்ற வைகாசி இருபத்தி ரெண்டானது பிரதோஷமானது வருகின்றது. இந்த பிரதோஷ நாட்களில் நம்மை நாம அனைவருமே சிவனை மனதார நினைத்து சிவனுடைய நாமங்களை கூறியும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நம்ம எது கேட்டாலும் கண்டிப்பா எந்த ஒரு நாள்ல நடக்குதோ இல்லையோ பிரதோஷம் இந்த ஒரு நாள்ல சிவன் நமக்கு கட்டாயம் அதனை நடத்தி வைப்பார். அவ்வளவு சக்தி சிவனுக்கு இருக்கின்றதாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்கள். இந்த ஒரு நாள்ல நம்ம குளிக்கின்ற நீரில் இந்த இரண்டு பொருட்களை, அதுவும் சிவனுக்குரிய பொருட்களை நாம போட்டு குளித்து வருவதனால் நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய் நொடிகள் அனைத்துமே தீர்வதற்கும், நம்ம குளிக்கும் பொழுது சிவனிடம் சிவனை நினைத்து கொண்டு சிவனுடைய நாமங்களை ஏதாவது ஒரு நாமத்தை கூறிக்கொண்டு சிவனிடம் உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் நடக்க வேண்டும், உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயமானது எனக்கு நடக்க வேண்டும், ஆசையாக இருக்கிறது, பணமானது கிடைக்க வேண்டும், கடன் தீர வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், திருமண தடை நீங்க வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், அதற்கப்புறமாக வீடு கட்ட வேண்டும், இந்த மாதிரி அனைவருக்குமே ஒரு ஒரு பிரச்சனைகளானது இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகள் தீர்வதற்கும் நம்ம சிவனிடம் குளிக்கின்ற நீரில் இந்த இரண்டு பொருட்களை போட்டு அதற்கப்புறமாக சிவனை நினைத்து கொண்டு குளித்துவிட்டு சிவனிடம் கேட்டோம் என்றால் கட்டாயமாக நடக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த இரண்டு பொருட்களுக்கு இருக்கு. எனவே தவறாமல் நீங்களும் இதை செய்து பாருங்கள். வருகின்ற ஜூன் நாலு வைகாசி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை என்று பிரதோஷமானது வருகின்றது. இந்த ஒரு நாள்ல இதை நீங்க செய்யுங்கள். இதனால் இங்கே பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதல்ல நம்ம சிவனுக்குரிய எந்த ஒரு பொருளை நம்ம குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்க்க வேண்டும் என்று பார்த்தோம் என்றால், இந்த பொருளானது சிவன் கோவிலுக்கு சென்றால் கட்டாயமாக நம்மளுடைய நெற்றியில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பொருள் தான் விபூதி. சிவனிடம் எப்பொழுதுமே இந்த விபூதியானது இருக்குமாம். சிவனுக்கு விபூதி யார் பூசியிருந்தாலும் அவர்களை சிவனுக்கு மிகவும் பிடிக்குமாம். இப்படி சக்தி வாய்ந்த இந்த விபூதியை சிறிதளவு நீங்கள் குளிக்கின்ற நீரில் சேர்த்து கொள்ளுங்கள். சேர்த்துவிட்டு அதற்கப்புறமாக இந்த ஒரு இலையையும் நம்ம சிவனுக்குரிய இலையையும் நம்ம குளிக்கின்ற நீரில் சேர்த்து கொள்ள வேண்டுமாம். அது என்னவென்று பார்த்தோம் என்றால், பில்வ இலைகள் இருக்கல்லவா, அதனை ஏழு எண்ணிக்கையிலேயோ ஐந்து எண்ணிக்கையிலேயோ இந்த மாதிரி ஒற்றைப்படையில் நம்ம பில்வ இலைகளையும் அதில் சேர்த்து கொள்ள வேண்டும். சேர்த்துவிட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் வரை அதில் இருக்கின்ற விபூதியும் அதற்கப்புறமாக அந்த இலைகளும் அந்த நீரில் ஊற வேண்டும். அப்படி ஊறிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் சிவனை மனதார நினைத்து சிவனுடைய நாமத்தை நீங்கள் கூறிவிட்டு சிவனிடம் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் குளிக்கும் பொழுது நீங்கள் சிவனிடம் கேட்டீர்கள் என்றால் கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற்றப்படும். உங்களுக்கு தீராத நோய் நொடிகள், இதுவரை மருத்துவமனைக்கு சென்று காசு தான் ரொம்ப செலவு பண்ணியிருக்கேன், இருந்தாலும் நோய்கள் தீரவே இல்லை என்று கூறுபவர்கள் இந்த ஒரு செயலை சிவராத்திரி, அதாவது பிரதோஷமும் சிவராத்திரியும் சேர்ந்து வருகின்ற நாளில் நம்ம சிவனை நினைத்து இந்த ஒரு நீரில் குளிப்பதனால் அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும்.
எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களானது ஏற்படும். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.